வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, இந்து கூட்டு குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண் பிள்ளைக்கு நகை நட்டெலாம் போட்டு நல்லபடியாக திருமணம் செய்து வைத்திருந்தாலும் கூட அந்த பெண்ணானவள் எப்போதெல்லாம் தாய் தந்தையுடைய சொத்தில் உரிமை கோர முடியும், எப்போதெல்லாம் உரிமை கோர முடியாது என்று நமது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பை அடிப்படையாக கொண்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதாவது பெண் பிள்ளைகளுக்கு நகை நட்டெலாம் போட்டு திருமணம் செய்து வைத்ததுக்கு பிறகு மீண்டும் அந்த பெண் பிள்ளைகள் கூட்டு குடும்ப சொத்தில் பாகப்பிரிவினை கேட்டு எப்போதெல்லாம் வழக்கு தொடரலாம், எப்போதெல்லாம் வழக்கு தொடர முடியாது என்று நமது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பை அடிப்படையாக கொண்டு தான் இதை பார்க்க போகிறோம். இதை நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஏ என்பவரை இங்கே அப்பாவாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி அப்பாவாக இருக்கக்கூடிய இந்த ஏ என்பவருக்கு கடந்த 17/3/1965ஆம் ஆண்டு பாகப்பிரிவினை மூலியமாக ஒரு சொத்தானது இவர் பேரில் பாத்தியப்பட்டு அந்த சொத்து தொடர்பான அனைத்து ஆவணங்களும் இந்த ஏ என்பவர் பேரில் பதிவாக இருக்கிறது. அந்த சொத்துக்கு சட்டப்படியான வாரிசுகள், இந்த ஏ என்பவருக்கு சட்டப்படியான வாரிசுகள் யாரெல்லாம் தற்போது உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய மூத்த மகள், அவருடைய இரண்டாவது மகள், அவருடைய மூன்றாவது மகன், இந்த 3 பேர் தான் இந்த சொத்துக்கு சட்டப்படியான வாரிசாக இருக்காங்க. இந்த ஏ என்பவருடைய அம்மாவும் ஏ என்பவருடைய மனைவியும் ஏற்கனவே இறந்து போகிறாங்க. அப்படி இந்த அப்பா உயிரோடு இருக்கும்போது அந்த இரண்டு மகள்களையும் நல்லபடியாக நகை நட்டெலாம் போட்டு சீர்வரிசைகளாம் செய்து வைத்து கடந்த 1987ஆம் ஆண்டு நல்லபடியாக திருமணம் செய்து வைக்கிறாரு. பிறகு இந்த மூத்த மகளும் இந்த இரண்டாவது மகளும் இந்த அப்பாவுடைய இறப்புக்கு பிறகு இந்த மகன், இந்த இறுதியாக இருக்கக்கூடிய மகன்கிட்ட போயிட்டு இந்த அப்பாவுக்கு பாகப்பிரிவினை மூலியமாக பாத்தியப்பட்ட அந்த சொத்தில் 3ல் ஒரு பகுதி எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கடந்த 27/3/2002ஆம் ஆண்டு ஒரு நோட்டீஸை அனுப்புகிறாங்க. அப்படி இவருடைய அக்கா கொடுத்த அந்த லீகல் நோட்டீஸுக்கு பதில் நோட்டீஸாக இந்த மகன் கடந்த 22/4/2002ஆம் ஆண்டு என்ன பதில் நோட்டீஸ் கொடுக்குறாரு அப்படின்னா, இந்த சொத்தானது முழுக்க முழுக்க அப்பாவும் நானும் கூட்டாக சேர்ந்து வாங்கின சொத்து, அந்த சொத்தில் உங்களுக்கு எந்த ஒரு பாகமும் இல்லை அப்படிங்கிறத முதல் பாயிண்டாக சொல்கிறாரு. இரண்டாவது பாயிண்டில் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அப்பா உயிரோடு இருக்கும்போதே கடந்த 1987ஆம் ஆண்டு உங்களுக்கு தேவையான நகை நட்டெலாம் போட்டு நல்லபடியாக சீர்வரிசையெல்லாம் செய்து வைத்து உங்களை நானும் அப்பாவும் சேர்ந்து உங்களுக்கு நல்லபடியாக திருமணம் பண்ணி கொடுத்துட்டோம். அப்படி திருமணம் பண்ணி கொடுத்ததுக்கு பிறகு இந்த சொத்தில் உங்களுக்கு எந்த ஒரு பாகமும் இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிட்டீங்க. அதனால் அந்த சொத்தை பிரித்து கொடுக்க முடியாது அப்படிங்கிறத இரண்டாவது பாயிண்டாக வைக்கிறாரு. அடுத்து அப்பாவும் நானும் சேர்ந்து கூட்டாக வாங்கின அந்த சொத்தில் ஒரு ப்ரைவேட்டு கம்பெனி மூலியமாக 10 லட்ச ரூபா லோனு போட்டு அந்த 10 லட்ச ரூபாயை அடிப்படையாக கொண்டு அதில் வீடு கட்டி கூட்டாக வாழ்ந்து வந்தோம். கடந்த 2001ஆம் ஆண்டு அப்பா வந்து இறந்து போயிட்டார். அப்படி வீடு கட்டி வாழ்ந்து வரக்கூடிய அந்த சொத்தில் வந்து நான் தான் அனுபவிச்சுட்டு வரேன். அந்த சொத்தை அடிப்படையாக கொண்டு வாங்கின 10 லட்ச ரூபா லோனையும் நான் தான் கட்டுறேன். அதனால் அந்த சொத்தில் நீங்கள் உரிமை கோருவதற்கு உங்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை அப்படிங்கிறத வந்து மூணாவது பாயிண்டாக வைக்கிறாரு. அடுத்து அப்பாவுக்கு உடல்நிலை குறைவு ஏற்பட்டது போது அப்பாவுக்கு தேவையான அந்த மருத்துவ செலவுகள் எல்லாத்தையும் நான் தான் பார்த்துக்கிட்டேன். அதில் யாருமே பங்கு கொள்ளவில்லை. அதனால் இந்த சொத்தில் நீங்கள் உரிமை கோர முடியாது அப்படிங்கிறத வந்து ஒரு நாலாவது பாயிண்டாக வைத்து இந்த சொத்தில் வந்து எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் உரிமை கோருவதற்கு உங்களுக்கு வந்து உரிமை இல்லை. திருமணம் பண்ணி கொடுக்கும்போதே நீங்கள் இந்த சொத்தில் வந்து பாகம் வேண்டாம் என்று சொல்லிட்டு போயிட்டீங்க அப்படிங்கிறத வந்து ஒரு ஐந்தாவது பாயிண்டாக வைத்து பதில் நோட்டீஸை வந்து இந்த அக்காவுக்கு வந்து கடந்த 22/4/2002ஆம் ஆண்டு கொடுத்துறாரு. இந்த அக்கா வந்து 27/3/2002ஆம் ஆண்டு கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த மகன் வந்து அடுத்த மாதமே அதற்கு வந்து பதில் நோட்டீஸை கொடுத்து நான் வந்து இதில் வந்து பாகத்தை பிரித்து கொடுக்க முடியாது அப்படிங்கிறத சொல்லி பதில் நோட்டீஸாக கொடுத்துறாங்க. அந்த பதில் நோட்டீஸை பெற்றுக்கொண்ட இந்த இரண்டாவது அக்கா என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சம்மந்தப்பட்ட கீழமை நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்காக பதிவு பண்ணுறாங்க. அந்த வழக்கில் வந்து இந்த நோட்டீஸில் அவர் சொன்னதையும் இவர் நோட்டீஸ் அனுப்பினதையும் அடிப்படையாக கொண்டு இந்த சொத்தானது முழுக்க முழுக்க 17/3/1965ஆம் ஆண்டு எங்கள் அப்பாவுக்கு பாகப்பிரிவினையாக பாத்தியப்பட்ட அந்த சொத்தில் 3ல் ஒரு பகுதியை வந்து எனக்கும் அதே மாதிரி என்னுடைய அக்காவுடைய குழந்தைகளுக்கும் 3ல் ஒரு பகுதியை வந்து கொடுக்கணும். அதை வந்து சொல்லி சம்மந்தப்பட்ட கீழமை நீதிமன்றத்தில் வந்து பார்ட்டிஷன் சூட்டாக அந்த வழக்கை வந்து பதிவு பண்ணுறாங்க. அப்படி பார்ட்டிஷன் சூட்டாக வழக்கை பதிவு பண்ண அந்த கீழமை நீதிமன்றத்துடைய நீதிபதிகள் வந்து இரண்டு பேருடைய தரப்புடைய வாதங்களை வந்து விசாரணை பண்ணி அதனுடைய சாட்சிகளுடைய அடிப்படையிலையும் அந்த ஆவணத்தை அடிப்படையாக கொண்டு விசாரணையை வந்து தொடங்குறாங்க. அந்த விசாரணையின் போது இந்த மகன் சொன்னது வந்து உண்மையா அல்லது இந்த மகள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உண்மையா அப்படிங்கிறத வந்து கீழமை நீதிமன்றத்தில் வந்து விசாரணையானது நடைபெற்றிருக்கிறது. இந்த முழுக்க முழுக்க இந்த சொத்தானது அப்பாவுக்கு பாகப்பிரிவினையாக ஏற்படுத்திய சொத்து அப்படிங்கிறத வந்து இந்த மகன் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து ஒத்துக்கிறாரு. ஆனால் இந்த மகன் என்ன கோரிக்கையை முன்வைக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மகள்கள், அதாவது இந்த இவருடைய அக்காள் 2 பேருக்கும் 1987ஆம் ஆண்டு நாங்கள் நல்லபடியாக நகையெல்லாம் போட்டு அவர்களுக்கு தேவையான சீர்வரிசை பொருட்கள்லாம் செய்து வைத்து நல்லபடியாக திருமணம் பண்ணி கொடுத்துட்டோம். அவர்கள் இருவரும் நல்லபடியாக கணவரோடு வாழ்ந்து வர்றாங்க. ஆனால் நான் வந்து மிகவும் கஷ்டமான சூழ்நிலையிலேருந்து வர்றேன். அதனால் அப்பாவுக்கு பாத்தியப்பட்ட சொத்தாக இருந்தாலும் சரி அல்லது எனக்கு பாத்தியப்பட்ட சொத்தாக இருந்தாலும் சரி, சட்டப்படி இப்போதைக்கு நான் தான் இந்த சொத்துக்கு வந்து வாரிசு, இவர்கள் 2 பேரும் இல்லை அப்படிங்கிறத வந்து இவருடைய வாதமாக வைத்து அந்த விசாரணையானது நடைபெற்று இருக்கிறது. அந்த கீழமை நீதிமன்றத்தில் வந்து என்ன தீர்ப்பு அளிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சொத்தானது அப்பா வந்து உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்தை வந்து மூன்றாவது நபருக்கோ அல்லது குடும்ப உறுப்பினருக்கோ அவருக்கு பாத்தியப்பட்ட அந்த சொத்தை வந்து உயிலாகவோ அல்லது தான செட்டில்மெண்ட்டோ அல்லது விற்பனையோ எதுவுமே செய்து வைக்காமல் அவர் இறந்து போயிறாரு அப்படின்னா சட்டப்படி அவருக்கு வந்து யாரெல்லாம் இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி பிரிவு 8 கீழே யாரெல்லாம் வாரிசாக வர்றாங்களோ அவர்கள் எல்லோருமே அந்த சொத்தை வந்து சரி பங்காக பிரித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்லி கீழமை நீதிமன்றத்தில் வந்து இந்த மகளுக்கு சாதகமாக அந்த தீர்ப்பானது வெளியாகிறது. அந்த தீர்ப்பை எதிர்த்து இந்த மகன் வந்து மேல்முறையீடு வந்து செய்கிறாரு. மேல்முறையீட்டை விசாரித்த அந்த நீதிமன்றம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மகள் 2 பேருக்குமே 1987ஆம் ஆண்டு அப்பா உயிரோடு இருக்கும்போதே அவர்களுக்கு தேவையான நகை நட்டெல்லாம் போட்டு சீர்வரிசைகள்லாம் செய்து வைத்து திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்படி திருமணம் பண்ணி போகும்போது அந்த சொத்தில் வந்து தங்களுக்கு எந்த ஒரு பாகமும் வேண்டாம் என்று சொல்லி தான் அவங்க போயிருக்காங்க. அதனால் மீண்டும் அந்த சொத்தில் வந்து உரிமை கோருவதற்கு இந்த மகளிர் 2 பேருக்கும் உரிமை இல்லை என்று சொல்லி மேல்முறையீட்டு மனு வந்து மேல்முறையீட்டு மனுவில் வந்து இந்த மகனுக்கு சாதகமாக அந்த தீர்ப்பானது வெளியாகிறது. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மகளுக்கு நல்லபடியாக திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த மகள் வந்து 2 பேருமே இந்த அப்பாவுக்கு பாத்தியப்பட்ட சொத்தை வந்து எங்களுக்கு உரிமை வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால் அந்த சொத்தை வந்து முழுக்க முழுக்க அனுபவிக்க வேண்டியது இந்த மகனுக்கு தான் உரிமை இருக்குது அப்படிங்கிறத வந்து மேல்முறையீட்டில் வந்து இந்த மகனுக்கு சாதகமாக அந்த தீர்ப்பானது வெளியாகிறது. பிறகு அந்த மேல்முறையீட்டை அடிப்படையாக கொண்டு இந்த இரண்டாவது அக்கா என்ன பண்ணுறாங்கன்னா, உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு பொதுநல வழக்கை வந்து தாக்கல் பண்ணுறாங்க. அந்த பொதுநல வழக்கை விசாரித்த மாண்புமிகு நீதிமன்றம் வந்து என்ன உத்தரவிடுறாங்க அப்படின்னா, கீழமை நீதிமன்றத்தில் வந்து அந்த சொத்தில் 3 பேருக்குமே சரி பங்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து உத்தரவிட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த தீர்ப்பை அடிப்படையாக கொண்டு நமது சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கீழமை நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு சரியானது. அதே மாதிரி அப்பாவுக்கு பாத்தியப்பட்ட சொத்தாக இருக்கக்கூடிய அந்த சொத்தை வந்து மகன் ஒருத்தர் மட்டும் உரிமை கொண்டாட முடியாது. மகனும் அப்பாவும் சேர்ந்து கூட்டாக வாங்கினதுக்கான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. அதே போல் அப்பா வந்து உயிரோடு இருக்கும்போதே அந்த சொத்தில் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து 10 லட்ச ரூபா கடனாக வாங்கி அந்த 10 லட்ச ரூபாயை வைத்து தான் அந்த சொத்தில் வந்து ஒரு வீட்டை வந்து கட்டியிருக்காரு. அப்படி அப்பா உயிரோடு இருக்கும்போதே அந்த கடனை வந்து அப்பாவே செலுத்தி விட்டார். மகன் செலுத்தினதற்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படிங்கிறத வந்து வாதமாக வைக்கிறாங்க. இரண்டாவது வந்து அப்பா வந்து உடல்நலை குறைவு ஏற்பட்ட போது அப்பா வந்து மருத்துவமனையில் வந்து அனுமதித்த போது அப்பாவுக்கான செலவுகளை வந்து இந்த மகன் தான் முழுக்க முழுக்க செய்தார் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை.
அதே போல் இந்த அப்பா வந்து சம்பாதித்த சொத்தில் வந்து மகள்கள் 2 பேரும் தங்களுடைய பாகம் வேண்டாம் என்று இவர்கள் சொன்னதுக்கான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை அப்படிங்கிறத இந்த மாதிரி ஒரு 4 பாயிண்டை வந்து உயர்நீதிமன்றம் வந்து முன்னிறுத்தி இந்த மகனுக்கு எதிராக இந்த 2 மகளுக்கும் சாதகமாக அந்த உயர்நீதிமன்றத்துடைய வழக்கானது தீர்ப்பு வருகிறது. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்து வாரிசுரிமை சட்டத்தின்படி பிரிவு 8 கீழே ஒரு அப்பாவாக இருந்தாலும் சரி அல்லது அம்மாவாக இருந்தாலும் சரி அல்லது அந்த சொத்துடைய கர்த்தா அந்த சொத்தை வந்து மூன்றாவது நபருக்கோ அல்லது அவருடைய குடும்ப வாரிசுகளுக்கோ எந்த ஒரு பரிமாற்றத்தையும், அதாவது உயிலோ தான செட்டில்மெண்ட்டோ விற்பனையோ எதுவுமே செய்து வைக்காமல் இறந்து போயிட்டாரு அப்படின்னா அந்த சொத்துக்கு யாரெல்லாம் சட்டப்படியாக வாரிசாக வரார்களோ அவர்கள் தான் அந்த சொத்தை வந்து சரி பங்காக பிரித்து கொள்ள முடியுமே தவிர இந்த மகன் மட்டும் அந்த சொத்தை வந்து அனுபவிப்பதற்கு அவருக்கு வந்து எக்காரணத்தை கொண்டும் அதிகாரம் இல்லை. அந்த சொத்தை வந்து 3 பேருமே சரி பங்காகத்தான் பிரித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்லி நமது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பில் வந்து சொல்லிட்டாங்க. அந்த தீர்ப்பை அடிப்படையாக கொண்டு தான் இந்த வீடியோவானது உங்களுக்காக பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இந்த வீடியோ மூலியமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, ஒரு இந்து கூட்டு குடும்பத்தில் பிறந்த பெண்ணுக்கு வந்து நீங்கள் நல்லபடியாக நகை நட்டெலாம் போட்டு திருமணம் செய்து வைத்தாலும் கூட அந்த பெண்ணுக்கு சட்டப்படி அவருடைய அப்பா சம்பாதித்த சொத்தாக இருக்கலாம், அல்லது அம்மாவுடைய பூர்வீக சொத்தாக இருக்கலாம், அல்லது தாத்தா பாட்டியுடைய பூர்வீக சொத்தாக இருக்கலாம், அவர்களுக்கும் சட்டப்படி அந்த சொத்தில் வந்து உரிமை இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பெண்களுக்கு திருமணம் ஆகி போகும்போது அந்த சொத்தில் வந்து தங்களுக்கான பாகம் வேண்டாம் என்று அவர்கள் வந்து சட்டப்படி அந்த சொத்துக்கான பாகத்தை வந்து விடுதலை பத்திரமாக பதிவு பண்ணி கொடுத்திருந்தால் மட்டும்தான் அது போன்ற நேரங்களை மீண்டும் இந்த பெண்கள் வந்து அந்த சொத்தில் வந்து உரிமை கோர முடியாது. ஆனால் இந்த பெண்கள் வந்து அன்றைய சூழ்நிலைக்கு ஏற்ப அவர்கள் வந்து வாய்மொழியாக சொன்னதை மட்டும் அடிப்படையாக கொண்டு அந்த பெண்களுக்கு சேர வேண்டிய அந்த பாகத்தை வந்து கொடுப்பதற்கு யாரும் மறுக்க முடியாது. சட்டப்படி அந்த பாகத்தை வந்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து சொல்லி இந்த மகளுக்கு சாதகமாக அந்த தீர்ப்பானது வெளியாகிறது. அதாவது இந்து கூட்டு குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, சட்டப்படி அந்த சொத்துக்கு யாரெல்லாம் வாரிசாக வராங்களோ இந்து கூட்டு குடும்ப சட்டத்தின்படி பிரிவு 8 கீழே அந்த சொத்தில் வந்து பரிமாற்றம் செய்து வைக்காமல் அந்த நபர் இறந்துட்டார் அப்படின்னா சட்டப்படியான வாரிசுகள் இவர்கள் எல்லோருமே வருவதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமது தமிழக அரசு வந்து 1989ஆம் ஆண்டு பெண்களுக்கும் சம உரிமை இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு சட்டமாக கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி மத்திய அரசும் கடந்த 2004ஆம் ஆண்டு பெண்களுக்கும் ஆண்களைப் போலவே சமமாக அந்த சொத்தில் வந்து உரிமை இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த மகனுடைய வாதமானது முழுக்க முழுக்க தவறான வாதமாக இருப்பதனால் இந்த சொத்து முழுக்க முழுக்க இந்த மகன் வாங்கினதாகவும், மகன் தான் அந்த கடனை வந்து முழுமையாக செலுத்தினதாகவும், அந்த மகன் தான் இந்த அப்பாவுக்கு ஆன செலவுகளை வந்து ஏற்றுக்கொண்டதாகவும் இவர் வந்து சொல்கிறாரு. ஆனால் அது எல்லாத்துக்கும் நிரூபிக்கக்கூடிய, அதை எல்லாத்தையும் நிரூபிக்கக்கூடிய வகையில் இவர்கிட்ட வந்து எந்த ஒரு ஆதாரமே இல்லாத பட்சத்தில் மகள்களுக்கும் அந்த சொத்தில் வந்து முழு உரிமை இருக்குது அப்படிங்கிறத சொல்லி இந்த தீர்ப்பானது முழுக்க முழுக்க இந்த இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி இவர்கள் எல்லோரும் சரிப்பங்காகத்தான் அந்த சொத்தை வந்து பிரித்து எடுத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத சொல்லி நமது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து இந்த தீர்ப்பு வந்து வழங்கியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொன்ன தகவல்களில் ஏதாவது தவறுகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.